Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள். அதாவது இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. அதாவது 1/1/2026 ரிஷப ராசியில, அதுவும் கிருத்திகை 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் இந்த புத்தாண்டானது உதயமாகிறது. அப்போ இப்படி உதயமாகுகின்ற இந்த புத்தாண்டில் பார்க்கும் பொழுது இந்த வருடம் குருவினுடைய பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ? அதாவது 2/6/2026 அன்று. அதே போல ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் இந்த வருடத்தினுடைய இறுதியில் நடக்க இருக்கிறது. அதாவது 6/12/2026 அன்று ராகு பகவான் கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலிருந்து கடகமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் முழுவதும் சனி பகவானானது மீனமனையில் இருக்கு. ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையிலும் மாதாந்திர கிரகத்தினுடைய பெயர்ச்சியினுடைய அடிப்படையிலும் இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை பற்றி 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும்? இந்த புத்தாண்டினுடைய முதல் நாளே பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டிருப்பது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதுவும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது கூடுதல் பலத்தை தரும். அதே சமயத்தில் உங்க ராசிநாதனோட இந்த புத்தாண்டு முதல் நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், புதன் 3 கிரகங்களும் இணைவு. அந்த செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன், புதனுங்கிறது தனாதிபதி, அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவன், சுக்கிரனுங்கிறது தொழில் ஸ்தானத்தின் அதிபதி. ஸோ இவர்களோடு சேர்ந்து இருக்கும் போது நிச்சயமாக இந்த வருடம் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு வருடமாகவே இந்த சிம்மத்துக்கு அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிறக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறக்க இருக்கிறது. அந்த கிருத்திகைங்கிறது சூரியன். அப்போ உங்கள் ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இந்த வருடம் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வருடமாகவே இருக்கும். என்ன, உங்க ராசியில கேது இருக்கார். அப்ப கேது இருக்கும்போது சில குழப்பங்களை கொடுக்கும். அஷ்டம சனியாக இருக்கிறது. சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருக்கார். அப்போ சில குழப்பங்களை உங்களுக்கு கொடுத்தாலும் இந்த 6ஆம் மாதத்துக்கு அப்புறம், அதாவது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம், குரு பெயர்ச்சி எப்ப நடக்குது? 2/6/2026. அந்த குரு பகவான் உச்ச பலத்தோட 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சனி பகவானை பார்க்கிறார், 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப வழிகளை கொடுத்து கொண்டிருந்த சில விஷயங்கள், குழப்பத்தோடு இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் மாறப்போகிறது. அப்ப 6வது மாசத்துக்கு அப்புறம் இன்னும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய வருடமாக இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அஷ்டம சனியை நினைத்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதையெல்லாம் வழிகளை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த வழிகளிலிருந்து விடுதலை அடையக்கூடிய தன்மை, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தில் வந்து அமர்கிறார். அப்ப கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கு ஏற்ப 8ஆம் இடம் என்பது வலிவேதனை கொடுக்கக்கூடிய இடம் மட்டும் கிடையாது, திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த 8ஆம் இடம் என்பதையும் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். சார், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்தில் பிறக்கிற இருக்கிறது. அது உங்க ராசிக்கு 2ஆம் இடம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் பிறக்க இருக்கிறது. அப்போ பொருளாதார மேன்மையை தரும். தனக்காரக கிரகமான குரு பகவான் உச்சபலத்தோடு இருக்கிறார். அப்போ சிம்ம ராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் எந்த குறையும் ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அந்த பொருளாதாரத்தை, அதாவது அந்த கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டால் போதும். மற்றபடி பொருளாதாரம் உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இருக்க போகிறது. சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உகந்த காலகட்டமாக அமையும். என குரு பகவான் 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்த்து சுகஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். இப்போ வீடு நிறைய சிம்மராசி என்பவர்கள் வீடு கட்டுவீங்க அல்லது வீடை வாங்குவீங்க. சார், வீடு இருக்குது, இன்னொரு வீட்டை வாங்கி அதை வாடகை கொடுத்து அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. அப்ப சுகஸ்தானம் மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த வருடம் நிச்சயமாக உண்டு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு. தாய் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள், நிறைய பேர் தாய்க்கு ஹெல்த் பிரச்சனை, தாயோட ஏதாவது ஒரு பிரச்சனை, தாயுடைய சொத்து சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, ஏதாவது தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் களையக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2026 அமையப்போகிறது சிம்மராசி என்பவர்களுக்கு.
குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் இந்த 2026. சிம்மராசி என்பவர்களுக்கு 5ஆம் அதிபதி உச்ச பலத்தோடு இருக்க போகிறார். 5 என்பது குழந்தை காரக கிரகமான குரு பகவான் உச்ச பலம் அடையக்கூடிய ஒரு வருடம் இந்த 2026. 12 வருடங்களுக்கு அப்புறம் இந்த 2026 குரு பகவான் உச்ச பலத்தோடு இருக்கார். அப்ப குழந்தை பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு பெற்றுத்தரும். ஒரு 4 வருடங்கள் குழந்தை பாக்கியம் இல்லை, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், நிறைய இஷ்ட தெய்வங்களை வழிபாடு செய்தோம், அந்த பரிகாரம் செஞ்சோம், இது செஞ்சோம், அது செஞ்சோம், ஒன்றும் நடக்கலை. இந்த வருடம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக சிம்மத்துக்கு அமையும். குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம். உங்களால குழந்தைகளுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய அல்லது குழந்தைகளால் உங்களுக்கு பேரும் பெருமையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும். குழந்தைகளினுடைய ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகளினுடைய படிப்பு அருமையா இருக்க போகுது. என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய, அதாவது உங்களுடைய கனவு நிறைவேறக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும். கடன், நிறைய பேர்த்துக்கு கடன் உண்டு. கடனை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருக்க முடியாது. கண்டிப்பா கடன் கொடுக்கும். அந்த கடனை சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் இந்த சிம்மராசி என்பர்கள். ஏன்னா குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்தை வளர்க்கக்கூடிய அமைப்பு. அப்ப கடனை வளர்க்கும். அப்ப கடனை என்ன சுப கடனாக ஒரு வீடு, வண்டி, வாகனம், குழந்தைகளுடைய படிப்பு செலவுகள் அல்லது திருமண செலவுகள், வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய அமைப்புகள், இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல சுப விஷயங்களாக செய்து கொள்வது சிம்மராசி என்பவர்களுக்கு உகந்தது அப்படிங்கிறத சொல்றேன். நல்ல பாக்கியம் பெற்றுத்தரக்கூடிய ரிசர்ச்சில் ஒரு மாதிரி ஒரு மனக்குழப்பம், முடிக்க முடியுமா முடியாதா, ஒரு ஆராய்ச்சி துறையில் சில தடங்கல்களை கொடுத்து வந்திருந்த விஷயங்கள் அத்தனையும் அந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி செய்து அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் சாஃப்ட்வேர் துறையில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு துறை, ஐடி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஸோ இந்த மாதிரியான அந்த தகவல் தொடர்பு துறை கம்யூனிகேஷனில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அதிகமாக தென்படுகிறது.
தொழில் ரீதியில் அந்த தொழில் அப்படிங்கிறத மட்டும்தான் கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும். கண்டிப்பாக சிம்மராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியில் டென்ஷன், ப்ரெஷர் இருக்கும். எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அதற்குண்டான லாபங்கள் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஆனால் ஏமாறக்கூடாது. பணத்தை கொடுத்து ஏமாந்து விட்டேன். ஸோ இந்த மாதிரி அந்த பணம் கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் சிம்மராசி என்பவர்கள் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கணும். ஏமாறக்கூடாது. அந்த ஏமாற்றுதல், அந்த ஏமாறுதல் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டாலே போதும். மற்றபடி அப்படியே ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை பெற்று தரக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய. ஏன்னா 6 8 தான் உங்களுக்கு ஒரு வழியை கொடுக்கக்கூடிய இடம். அந்த குரு பகவான் 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ வழிகளோடு இருந்த விஷயங்கள், அந்த வழிகளே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கிறோம். பரவாயில்ல, அந்த எதிர்ப்புகளோடு வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அதிகமாகவே இருக்கிறது. உயர்வையும் தன லாபத்தையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தைரியத்தையும் பாக்கியத்தையும், அதாவது உங்களுடைய அடையாளமே சில மாற்றங்களை தரக்கூடிய ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக, ஒரு சேஞ்சஸ்ங்கிறது நிச்சயமாக சிம்மராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம் இந்த 2026ஆம் ஆண்டில். ஒரு துல்லிய பலன் வேணும். ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கிறது, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, 2026 சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், 2026 எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.